வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற இடமானது நம்முடைய இந்தியாவின் அருகிலே இருக்கின்ற சர்வதேசத்தில் ஒன்றான ஸ்ரீலங்கா, இலங்கை தேசத்தை, அந்த இலங்கை தேசத்திலே ஒரு பகுதியிலே நான் இப்பொழுது நிற்கின்றேன். இந்த பகுதியானது இலங்கை தேசத்தில் இருக்கக்கூடிய வவுனியா அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் என்ற இந்த பகுதி. இந்த முள்ளிவாய்க்கால் என்ற பகுதி உலக வரலாறிலேயே ஈழத் தமிழர்களுக்கான ஒரு மாபெரும் வரலாற்றை படைத்த ஒரு பகுதி. இந்த பகுதியில் தான் இன்றைக்கு நேரடியாக நான் வந்து இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கின்றேன். 2009ஆம் ஆண்டு மே மாதம் 16, 17, 18 ஆகிய தேதிகளிலே இலங்கையில் இருக்கின்ற சிங்கள இராணுவத்திற்கும் ஈழத் தமிழர்களுக்கும் போர் நடந்தது. இறுதிக்கட்ட போர், அதுதான் இறுதிக்கட்ட போர். இந்த இடத்துல சுற்றிலும் ஒரு 2 கிலோமீட்டர் அளவில் சுற்றிலும் இறுதிக்கட்ட போரிலே சுமார் 1,70,000 தமிழ் இனம் ஈழத் தமிழர்கள் சிங்கள இராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த இரத்த காட்டேரி தான் இந்த இடம், அதுதான் இரத்த வெள்ளம். இங்கே அதைத்தான் பார்க்கிறோம். இலங்கை தேசத்தில் அதுதான் இறுதியான போர். அந்த இறுதி போரிலே ஈழத் தமிழர்கள் 1,70,000க்கும் அதிகப்பட்டோர் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ரத்தம் சிந்தி போராடி தமிழ் இனத்திற்காக உயிர் விட்ட இடம் இந்த இடம்தான். இதைத்தான் இன்று நான் உங்களுக்கு காணொலியின் மூலமாக காண்பிக்கின்றேன். இதை பார்க்கின்ற உலக தமிழர்கள், தமிழ் நெஞ்சங்கள், தமிழ் உணர்வு உள்ளவர்கள் இந்த வீடியோவை எல்லா தமிழர்களுக்கும் அதை ஷேர் செய்து லைக் பண்ணி அதை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி. இந்த இடத்திற்கு என்னுடைய வணக்கங்கள். தமிழர்களுக்கு, தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றிகள். உயிர் ஈந்த வீர போராட்டத்தில் மரித்த தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.